மனுகுல மகீபால வியானம்ரமௌளி பரம்பரா மணிமகரிகாரோச்சிஹி நீராஜிதாங்கிரி சரோருஹ ஸ்வயமத விபோ ஸ்வேன ஸ்ரீரங்கதாமனி மைதிலி ரமணவபுஷா ஸ்வார்ஹாணி ஆராதனானி அதி அவிலம்பிதா. பகவான் நாராயணன் பிரம்மாவினுடைய பிரார்த்தனைக்கு இணங்க பாற்கடலிலே ஸ்ரீரங்க விமானத்தோடு கூட சயன திருக்கோலத்தில் ஒரு விக்கிரக வடிவத்திலே காட்சி கொடுத்தார். அந்த விமானத்தையும் திருவரங்கநாதனையும் பிரம்மா சத்தியலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் அங்கு ஆராதனம் செய்து வந்தார் என்று பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு அதே பெருமான் ஸ்ரீரங்கத்திலே ரெண்டு காவிரி நதிகளுக்கு நடுவிலே காட்சி அளிக்கிறாரே, எப்படி அங்கிருந்து இங்கு வந்து சேர்ந்தார் என்று நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அவர் நேரடியாக இங்கு வரவில்லை. இங்கு வருவதற்கு முன்னால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அயோத்தியா என்கிற பட்டணம் இருக்கிறதே, ராமர் பிறந்த ஊர் அயோத்தியை, அந்த அயோத்தியில் தான் பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த பெருமாள் இருந்திருந்தாராம். என்ன தொடர்பு? முதல்ல பாற்கடலிலே தோன்றினார், சத்தியலோகத்துக்கு போனார், அங்கிருந்து எப்படி அயோத்தி வந்தார், அங்கிருந்து எப்படி திருவரங்கம் வந்து அடைந்தார் என்று பார்க்க வேண்டுமே. அந்த சரித்திரத்தை, ஸ்தல புராணத்தை தான் இன்றைய பகுதியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பிரம்மா பல ஆண்டுகளுக்கு திருவரங்கநாதனுக்கு தான் ஆராதனம் செய்து வந்தார். அப்போது அந்த பெருமானுக்கு ஸ்ரீரங்கநாதன் ஒரு திருநாமம், ஏனென்றால் அந்த விமானத்துக்கே ஸ்ரீரங்க விமானம் என்று பெயர். அதோடு கூட நாராயணன், ஜெகநாதன் என்று ரெண்டு முக்கியமான பெயர்கள் இந்த பெருமானுக்கு வழங்கப்பட்டன. அப்படி பிரம்மா ஆராதனம் செய்திருந்த போது சூரிய பகவான் விவஸ்வான் என்று அழைக்கப்படுபவர், அவருடைய மகன் வைவஸ்வத மனு என்று அழைக்கப்பட்டார். அந்த வைவஸ்வத மனுவினுடைய குமாரன் மகன்தான் இக்ஷ்வாகு என்று அழைக்கப்படுபவர். அந்த இக்ஷ்வாகு தொடங்கிதான் சூரிய வம்சம் என்று நாம் அழைக்கிறோம். இக்ஷ்வாகுவினுடைய வம்சத்திலே, சூரிய வம்சத்திலே தானே ராமபிரான் திரேதாயுகத்திலே அவதரித்தார். அப்ப ராமனுக்கெல்லாம் வெகு நாட்களுக்கு முன்னால் மூல புருஷராக அந்த அரச வம்சத்துக்கே முதன்மையானவராக இருந்தவர் இக்ஷ்வாகு என்கிற அரசன். அந்த இக்ஷ்வாகு ஒரு முறை சத்தியலோகத்துக்கு பிரம்மாவை சந்திப்பதற்காக சென்றார். போன இடத்தில் இந்த அழகான விமானத்தையும் அதற்குள் சயனித்திருக்கக்கூடிய திருவரங்கநாதன் பெருமானையும் கண்டவுடனே இந்த பெருமானை நாம் எடுத்து செல்ல வேண்டும், நம்முடைய அயோத்தியிலே வைத்து இவருக்கு ஆராதனம் செய்ய வேண்டும் என்று இக்ஷ்வாகுக்கு ஆசை ஏற்பட்டது. ஆனா கொடுப்பாரா? நம்மிடத்துல யாராவது வந்து நம்முடைய அழகான பெருமாளை கேட்டால் நாம் கொடுத்து விடுவோமா? எதை கொடுத்தாலும், வீடு வாசலை கொடுத்தாலும் பெருமானை ஒருவரிடத்துல கொடுப்பது கிடையாது. ஒரே ஒரு இடம், ஒரு பெண்ணை நாம் வேறு ஒருவருக்கு திருக்கல்யாணம் செய்து கொடுக்கும் போது மட்டும்தான் பெண்ணோடு கூட ஒரு சாலக்கிராம மூர்த்தி திருவாராதன பெருமாளையும் சேர்த்து மாப்பிள்ளைக்கு தானமாக கொடுக்கிறார்கள். மத்த எப்போதுமே பெருமானை விட்டு பிரிவதே கிடையாது. அப்ப பிரம்மா கொடுப்பாரான்னு கேட்டால் அவருக்கு கொடுக்க இஷ்டமே கிடையாது. எவ்வளவு ஆசையோடு ஆராதனம் செய்து கொண்டு வந்தார். ஆனால் அவர் கேட்டபோது பெருமான் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். அதனால பிரம்மாவனிடத்துல பெரிய பெருமாளே பேசினாராம். அந்த திருவரங்கநாதன் சொல்லுகிறோமே, அந்த பெருமாள் பிரம்மாவனிடத்துல பேசுகிறார். சப்த மன்வந்தரம் ஸ்தித்வா தத்ரஹி திவசக்ஷயே தவாந்திகம் உபைஷ்யாமி ததாமாம் அர்ச்சயிஷ்யசி. பிரம்மாவே, நீர் இத்தனை நாள் எனக்கு ஆராதனம் செய்து விட்டீர், ரொம்ப நன்றாக செய்திருக்கிறீர், நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். ஆனா இங்கு மட்டும் இருந்து விட்டால் என்னால் மக்களுக்கு அனுகிரகம் செய்ய முடியாது. அதனால் நான் கீழே பூலோகத்துக்கு போய்தான் ஆக வேண்டும். அதனால் இந்த இக்ஷ்வாகுவிடத்திலே என்னை கொடுத்து விடும். ஆனா என்னை இழந்து விட்டோம் நினைக்க வேண்டாம். 7 மன்வந்தரங்கள் நான் கீழே பூமியிலே இருக்கிறேன். எப்போது பிரளயம் ஏற்படுமோ அப்போது மறுபடியும் உம்முடைய சத்தியலோகத்துக்கு வந்து விடுகிறேன். அப்போது நீர் எனக்கு அர்ச்சனை செய்யலாம் என்று பெருமான் தெரிவிக்கிறார். அப்ப காலத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு பிரம்மாவினுடைய பகல் காலம், பிரம்மா விழித்திருக்கிற காலம் என்பது 1000 சதுர்யுகங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சதுர்யுகம்னு சொன்னால் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இதனால சேர்ந்து 43,20,000 ஆண்டுகள். இதுதான் ஒரு சதுர்யுகம். இதை போல 1000 சதுர்யுகங்கள் போனா பிரம்மாவுக்கு ஒரு பகல் பொழுது முடியுமா. அந்த 1000 சதுர்யுகங்களை ஆட்சி செய்வதற்காக 14 மனுக்களை பிரம்மா படைக்கிறார். அதில் இப்போது நாம் இருப்பது 7வது மனு, வைவஸ்வத மனுவினுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறோம். இந்த வைவஸ்வத மனுவின் ஆட்சியில் தான் திருவரங்கநாதன் கீழே இறங்கி வருகிறார். அப்ப மொத்தம் 14 மனுக்கள், 6 மன்வந்தரங்கள் முடிந்து விட்டன. 7வது மனு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்பதான் திருவரங்கநாதன் சத்தியலோகத்திலிருந்து கீழே அயோத்திக்கு வருகிறார். வரும்போது என்ன சொல்றார்? நான் அடுத்து மிச்சம் இருக்கிற ஒரு 7 மன்வந்தரங்கள் இந்த பூமியிலே இருந்துவிட்டு பிரம்மாவனுடைய பகல் முடியும் போது பிரளயம் ஏற்படுமே, அப்ப மறுபடியும் சத்தியலோகத்துக்கு வந்து விடுகிறேன் என்று பகவான் சொல்ல, சரின்னு பிரம்மாவும் இசைந்து தன்னிடத்திலிருந்த உயர்ந்த இந்த மூர்த்தியை இக்ஷ்வாகுவனிடத்திலே கொடுத்து விடுகிறார். அவர் அந்த மூர்த்தியை கொண்டு வந்து அயோத்தியிலே பிரதிஷ்டை செய்து அழகான மண்டபம், கோபுரம் அனைத்தையும் அமைத்து பெருமானுக்கு பூஜை செய்து கொண்டு வந்தார். இக்ஷ்வாகு மட்டுமல்ல, இக்ஷ்வாகு வம்சத்தில், சூரிய வம்சத்தில் எந்தெந்த அரசர்களெல்லாம் பிறந்தார்களோ, சகரன், அசமஞ்சசு, அம்சுமான், திலீபன், பகீரதன், அஜன், மாந்தாதா, ககுத்ஸ்தன், தசரதன், ராமன், இத்தனை பேரும் அந்த சூரிய வம்சத்து அரசர்கள் இந்த பெருமானுக்கு திருவாராதனம் செய்திருக்கிறார்கள். ராமனும் இந்த பெருமானுக்கு ஆராதனம் செய்கிறார். ஆராதய ஜெகநாதம் இக்ஷ்வாகு குல தெய்வதம் என்று வசிஷ்டர் ராமனிடத்துல சொல்லுகிறார். பாலகாண்டத்துல இருக்கிறது. ராமனுக்கு நாளை பட்டாபிஷேகம் நடக்க போகிறது. அப்ப வசிஷ்டர் ராமனிடத்துல சொல்றார், ராமா பெருமான் இருக்காரே, நாராயண பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் இருக்கிறாரே, அவருக்கு போய் ஆராதனம் செய்து நன்றாக பிரார்த்தனை செய்து கொள், பட்டாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும் என்று பிரார்த்தனை செய்து கொள் என்று வசிஷ்டர் சொல்லுகிறார். அப்ப ராமனுடைய காலம் வரை இதே பெருமாள் அங்கேயே இருந்து வருகிறார். அப்போது நடுவுல ஒரு சின்ன நிகழ்வு நடக்கிறது. தசரதன் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தார் அல்லவா? ராமனை மகனாக பெறுவதற்காக குழந்தை பேறு வேண்டி புத்திரகாமேஷ்டி யாகம்னு ஒரு யாகத்தை செய்கிறார். அந்த யாகத்தில் கலந்து கொள்வதற்கு பாரத தேசம் முழுவதும் இருந்த அரசர்கள் எல்லாரும் வருகிறார்கள். ஏன்னா தசரதன் ரொம்ப பெரிய சக்கரவர்த்தி, அவர் ஒரு தர்ம காரியம் ஊரையே திரட்டி செய்கிறார் என்றால் அதுல பல அரசர்களும் பங்கு கொள்வார்களோ இல்லையோ. அந்த கணக்கில் நம்முடைய தமிழகத்தில் சோழ வம்சத்தை சேர்ந்த தர்மவர்மா என்கிற ஒரு அரசர், அந்த தர்மவர்மனும் இங்கே சோழ தேசத்திலிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு செல்லுகிறார். அந்த புத்திரகாமேட்டி யாகத்திலே கலந்து கொள்ளுகிறார். அந்த சமயத்தில் தான் இந்த பெருமானை முதல் முதலிலே சேவிக்கிறார். ஸ்ரீரங்கநாதன் சத்தியலோகத்திலிருந்து கீழே இறங்கி அயோத்தியில் தானே இருக்கிறார். இங்கு தமிழகத்திலிருந்து போன தர்மவர்மா என்கிற அரசன் அந்த பெருமாளை சேவித்த உடனே ரொம்ப மனசு ஈர்க்கப்பட்டு இந்த பெருமானை எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு தமிழகத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனா கேட்டா கொடுக்க மாட்டார்கள். நேர தெற்கு நோக்கி வந்து தான் தவம் செய்ய தொடங்குகிறார். எப்படியான நான் தபஸு பண்ணி இந்த பெருமானை மகிழ்வித்து அவரிடத்துல பிரார்த்தித்து இந்த விமானத்தோடு பெருமானை தமிழகத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்று தான் தவம் செய்ய தொடங்கினார். நீண்ட நெடிய காலம் தவம் செய்தார். அப்ப சில முனிவர்கள் எல்லாம் வந்து தர்மவர்மாவை சந்திக்கிறார்கள். சந்தித்த போது அவர்களும் சொல்லுகிறார்கள், ஓ நீ இதைத்தான் ஆசைப்படுகிறாயா? நாங்களும் பல ஆயிரம் ஆண்டுகளாக பகவானை எப்படியாவது இங்கு அழைத்து வர வேண்டும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு அவர் தோன்றி ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். ராமாவதாரத்தின் போது விபீஷணனுக்கு ராமன் இந்த மூர்த்தியை கொடுத்து விடுவார், அப்போது இந்த மூர்த்தி ஸ்ரீரங்க கஷேத்திரத்துக்கு வந்து சேரும் என்று பகவான் சொல்லியிருக்கார். அப்ப இவர் தர்மவர்மாவும் தவம் செய்திருக்கிறார், மற்ற பல முனிவர்களும் தவம் செய்திருக்கிறார்கள். எப்படியான அயோத்தியில் இருக்கிற மூர்த்தியை இங்கு அழைத்து வர வேண்டும் என்று. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கிறது. மற்றொரு பக்கத்தில் காவேரிக்கும் மற்ற நதிகளுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்படுகிறது. யார் மிகச்சிறந்த நதி என்கிற ஒரு வாக்குவாதம் வர கங்கை தான் தான் உயர்ந்தவள்னு சொல்லுகிறாள். காவேரிக்கு கங்கை அளவுக்கு உயர்வு கிடையாது. உடனே பிரம்மாவின் இடத்துல பிரார்த்தித்து தவம் செய்கிறாள். அவர் உடனே சரி, காவிரியை கங்கைக்கு நிகரானவள் என்று சொல்லுகிறேன், கங்கையை விட உயர்ந்தவள் என்று சொல்ல முடியாது என்று பிரம்மாவும் சொல்லிவிடுகிறார். அது காவேரிக்கு ரொம்ப வருத்தம். அதனால நாராயணனை குறித்து தவம் செய்து எப்படியாவது காவேரி என்னை கங்கையை விட உயர்ந்த நதியாக ஆக்க வேண்டும் என்று காவேரி தேவி பிரார்த்தித்துக் கொள்ளுகிறாளாம். அப்ப அயோத்தியில பகவான் இருக்கார், இதே மூர்த்தி ஸ்ரீரங்க விமானத்தோடு இருக்கிறார். ஒரு பக்கம் தர்மவர்மா தபசு பண்ணி வரணும்னு கேட்கிறார், இன்னொரு பக்கம் காவேரி தாய் தவம் செய்து எனக்கு உயர்வு கொடுக்க வேண்டும், கங்கையை விட நான் உயர்ந்தவளாக ஆக வேண்டும்னு பிரார்த்திக்கிறாள். இத்தனை நடக்கிறதா? அப்ப ராமன் பிறந்து அவருடைய வனவாசமெல்லாம் முடிந்து ராவணன் மாண்ட பிறகு திரும்ப வந்து ராமன் பட்டாபிஷேகம் நடக்கிறதோ இல்லையோ, அந்த பட்டாபிஷேகத்துக்கு விபீஷணனும் வந்து கலந்து கொள்ளுகிறான். ஏன்னா இப்பதானே புதுசா ராஜா, லங்கைக்கு அரசன் விபீஷணன், ராமனுக்கு நெருங்கிய நண்பன், தோழன், தம்பி, பக்தன். அதனால அவரும் வந்து இந்த பட்டாபிஷேகத்துல கலந்து கொண்டார். பட்டாபிஷேகம் முடிந்து அவரவர்கள் புறப்பட்டு போகணுமோ இல்லையோ. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தா ஏதான பரிசு கொடுத்து அனுப்ப மாட்டோமா? இந்த காலத்தெல்லாம் கொடுக்கறாளே. ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா நாம மணமகளுக்கும் மணமகனுக்கும் பரிசு கொடுக்கிறோம். அதே போல வெத்தலை பாக்கு பை கொடுக்கறச்சு அவ ஒரு பரிசு வச்சு நமக்கு கொடுக்கறா. இது இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதல்ல, அன்னைக்கே ராமன் துவங்கி வைத்தார். சுக்ரீவனுக்கு பரிசுகள் கொடுத்தார், குஹனுக்கு பரிசுகள் கொடுத்தார், விபீஷணனுக்கு ஏதாவது கொடுக்கணுமோ இல்லையோ. என்ன கொடுக்கலாம்னு யோசித்தவர், விபீஷணன் நமக்கு தம்பி என்று ஏற்றுக்கொண்டு விட்டோம். அப்ப இக்ஷ்வாகு வம்சத்தில் ஒருவனாக விபீஷணன் ஆகிவிட்டான். அப்ப அவனுக்கு நாம் ஆராதனம் செய்யும் பெருமானையே எடுத்து கொடுக்கலாம் என்று ராமனுக்கு மனசுல தோணிருக்கு. எப்பேற்பட்ட மனசு! ராட்சச குலத்திலே பிறந்தவன், ராவணனுக்கு சொந்த தம்பி. ஆனா ராமன் கொடுத்த வார்த்தை என்ன? குன்னு சூழ்வான் மகனொடும் அறுவரானோம், அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம் என்று, நீ எனக்கு ஆறாவது தம்பி, உன்னோட சேர்ந்து நாங்க 7 மகன்கள் தசரதனுக்குன்னு சொன்னாரோ இல்லையோ. அப்ப தம்பின்னு வாய் வார்த்தையா சொல்லவில்லை, தம்பிக்கு ஆராதனம் பண்றதுக்கு தன்னுடைய வீட்டு பெருமாளையே எடுத்து கொடுக்கிறார். இவர்களுடைய குலதனம் லப்துவா குலதனம் ராஜா லங்காம் பிராயாத் விபீஷணஹா என்று வால்மீகி தெரிவிக்கிறார். அந்த இக்ஷ்வாகு குலத்து செல்வமான குலதெய்வமான ஸ்ரீரங்கநாதனை பெற்றுக்கொண்டு ஆகாச மார்க்கத்தில் விபீஷணன் பறந்து செல்லுகிறார். அயோத்தியிலிருந்து ஆகாசத்துல பறந்து லங்கைக்கு போகும்போது அப்ப போற வழியில பகவான் கீழே இந்த திருவரங்கம் ஸ்ரீரங்கம்ங்கிற அழகான திவ்யதேசம் இருக்கிறதே, இந்த திவ்யதேசத்தை பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகான சன்னிவேசமாக இருக்கிறது. அதோடு கூட விபீஷணனுக்கு ஒரு சின்ன நிர்பந்தம். அதாவது இந்த பகவான் முதன் முதலில் சத்தியலோகத்தில் இருந்தாரோ இல்லையோ, சத்தியலோகத்திலேயே நான்முகக் கடவுள், இவருக்கு ஒரு பிரம்மோத்சவம். நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் பிரம்மோத்சவம் பிரம்மோத்சவம்னு சொல்லுவார்கள். இந்த பெருமானுக்கு பிரம்மாவாலேயே தொடங்கப்பட்ட உற்சவம் பங்குனி மாசத்திலே கொண்டாடப்பட்டு வந்தது. அந்த பங்குனி மாசத்துலதான் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. நீங்க எல்லாத்தையும் இந்த கால கணக்கெல்லாம் பொருத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா பொருத்தமா இருக்கும். பங்குனி மாசத்துல பிரம்மோற்சவம் நான்முகன் தொடங்கி வைத்தார். அதை இக்ஷ்வாகு வம்சத்துல தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். ராமன் எப்ப பட்டாபிஷேகம் பண்ணிட்டார்? பங்குனி மாசத்துலதான். பங்குனி மாசத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் சனிக்கிழமை அன்றுதான் ராமன் இந்த பெருமானை எடுத்து விபீஷணனுக்கு கொடுக்கிறார்.
அவர் அந்த பெருமானை எடுத்துட்டு திரும்ப லங்கைக்கு போகும்போது அந்த பங்குனி மாசத்துல பிரம்மோற்சவம் பண்ண வேண்டிய நேரம் வந்து விட்டது. லங்கைக்கு போய் தொடங்கினால் நேரமாகிவிடும். அதனால வேண்டாம்னு அந்த இடத்திலேயே விபீஷணன் இறங்கி விடுகிறான். பார்த்தா ரெண்டு பேர் தவம் செய்து கொண்டிருந்தார்களே, தர்மவர்மாவும் தபசு பண்ணார் இந்த பெருமான் இங்க வரணும்னு, காவேரியும் தவம் செய்தால் இந்த பெருமான் இங்க வரணும்னு. இருவருடைய தபஸுக்கும் இணங்க ஸ்ரீரங்கநாதன் அந்த விமானத்தோடு திருவரங்கம் ஸ்தலத்தை வந்து அடைந்தார். அங்கு ஏற்கனவே முன்னமே ஒரு ஆதிசேஷ பீடம் காத்திருந்தது பெருமானுக்காக. அதுல வந்து விபீஷணன் வைத்தார். மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம். தர்மவர்மா உடனே ஓடி வந்து இங்கேயே பங்குனி உற்சவத்தை கொண்டாடலாம்னு முடிவு செய்தார்கள். பெரிய உற்சவம் விபீஷணன் தர்மவர்மா எல்லாரும் சேர்த்து நடத்தினார்கள். உற்சவம் முடிஞ்ச உடனே திவர அவரை தூக்கி கொண்டு லங்கைக்கு செல்ல வேண்டுமே. விபீஷணன் அந்த பெருமாளை தூக்க பார்த்தா தூக்கவே முடியவில்லை. என்னாச்சுன்னு பெருமானிடத்துல கேட்டால் அப்ப அவர் மெதுவா சொன்னார், விபீஷணா உன்னோடு லங்கைக்கு வரேன் என்றுதான் சொல்லி இருந்தேன். ஆனா இந்த இடத்தை பாரு எவ்வளவு அழகா இருக்கு. அயம் மனோகரோ தேசஹா பரித சஹ்ய கன்யயா சந்திர புஷ்கரணி சேயம் பாவனி பாபநாசினி. சுத்தி காவிரி ஓடுகிறது, எங்கு பார்த்தாலும் சோலை, வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை. அப்படி குயில்கள் மயில்கள் எல்லாம் பாடி ஆடிண்டே இருக்குமாம். மேலே எப்பவுமே மேகங்கள் சூழ்ந்து குளிர்ச்சியோடு இருக்குமாம் இந்த இடம். அதனால இங்கே இருப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன்னு பகவான் சொன்னார். அதனால விபீஷணனுக்காக ஒரு சலிகை, இங்கிருந்து கொண்டு தென்திசை நோக்கி லங்கையை நோக்கியே நான் சயனிக்கிறேன். மன்னுடைய விபீஷண விடினர்க்கா மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்தன்னு ஆழ்வாருடைய பாசுரம். விபீஷணனுக்காகத்தான் தெற்கு திசை நோக்கி இந்த பெருமான் சயனித்திருக்கிறார். அன்னைக்கு வந்து விபீஷணனை அனுப்பி வைத்துவிட்டு தர்மவர்மாவால ஒரு சின்ன கோயிலாக கட்டப்பட்டது இந்த மந்திரம். இன்னைக்கு இப்பேற்பட்ட திருக்கோயிலாக வளர்ந்து காணப்படுகிறது. அப்ப இந்த பெருமானுடைய தல வரலாறு, முதல்ல பாற்கடலிலே தோன்றினார், அங்கிருந்து சத்தியலோகத்திலே ஆராதிக்கப்பட்டார், அயோத்திக்கு வந்து இக்ஷ்வாக்கு மன்னர்களாலே ஆராதிக்கப்பட்டார், அங்கிருந்து விபீஷணன் கையிலே வந்து அங்கிருந்து இந்த திருவரங்கத்தை வந்து அடைந்திருக்கிறார். இத்தனை எதுக்கு பண்ணார்னு சொன்னால் நாம் அனைவரும் போய் சேவிப்பதற்காக. ஒருத்தரை ஒரு பெரிய மனுஷரை பார்க்கணும்னால் அவர் ரெண்டடி எடுத்து வச்சு வரமாட்டார், நாம தானே மைல் கணக்கா பிரயாணம் பண்ணி போய் பார்க்கணும். ஆனா பெருமானுடைய எளிமையை பாருங்கோ, அவர் இவ்வளவு தூரம் பிரயாணம் செய்து வந்து விட்டார். நாம செய்ய வேண்டியது என்ன? சென்னையோ மதுரையோ திருநெல்வேலியோ திண்டிவனமோ மதுரையோ எங்க இருக்கிறோமோ நாம் போய் அந்த பெருமானை சேவிக்க வேண்டும். அவர் வந்த தூரம் நெடுதூரம், நாம செல்ல வேண்டியது 10 அடி. அப்படி எளிமையோடு இப்பேற்பட்ட பெருமான் வந்திருக்கிறான் என்பதை இந்த தர புராணத்திலிருந்து நாம் புரிந்து கொள்வோம்.